பிராமணர்கள் ஒரு காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டவர்கள் தான். அதுக்கு பெரிய ஆதாரம் வந்து அந்த அவங்களுடைய மனுஸ்மிருதியிலே இருக்குது. இப்போ யாருமே முழுமையாக இறைச்சி சாப்பிடாதவங்கன்னு யாரையுமே அடையாளம் எந்த இனத்தையும் காட்ட முடியாது. சைவர்களாக இருக்கட்டும், வைணவர்களாக இருக்கட்டும். வைணவர்கள்லையும் அதெல்லாம் சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க, சைவர்கள்லையும் சாப்பிடக்கூடிய இருக்காங்க. அதாவது சைவம் அப்படின்னாக்கா அது வந்து சிவனை வணங்குபவர்கள் சைவர்கள், உணவின் அடிப்படையில் அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்கள் கூட எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் உங்கள் கூட ஒரு தண்ணி குடிச்சிட்டா கூட வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. யார் வீட்டுக்கு போயும் தண்ணி குடிக்க மாட்டாங்க. யாராவது இங்கே வந்து தண்ணி கேட்டால் அந்த தண்ணி குடிச்சிட்டு அவங்க வைக்கிறாங்கல்ல டம்ளர், அதை அப்படியே வச்சுருப்பாங்க. அவங்க போகிற வரலையும் எடுக்க மாட்டாங்க. அவங்க போன பிறகு அதை தண்ணி தெளித்து தான் எடுப்பாங்க. எப்படிப்பட்ட சைவம்! மனிதர்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. என் வயசுக்கே நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ கொடுமைகளை. மனுஸ்மிருதியில் அந்த வேள்வி செய்து போ வேள்வி செய்த செய்கிறவங்க ஒரு நல்ல கொழுத்த கன்று குட்டியை அந்த வேள்வியில் போட்டு அவங்க அதை சாப்பிடலான்னு இருக்குது. ஆனால் நமக்கு வந்து புலால் அருந்தக்கூடாதுன்னு நம்முடைய தமிழர்களுடைய வேதம் திருமந்திரம். அந்த திருமந்திரத்தில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது, திரு அருட்பாவில் இருக்குது. சிவனை வணங்குபவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. தமிழனுக்கு மதம் கிடையாது, சைவனுக்கு ஜாதி கிடையாது.
ராமர் சாப்பிட்டதை கேட்டது ராமர் வந்து ஏதோ ஒரு இடத்துல மான்கறி சாப்பிட்டாரு.
ராமர் வந்து ராமர் க முதல்ல கடவுள் கிடையாது, ராமர் மனிதர் தான்
பெருமாளுடைய ஒரு அவதாரமா தான் ராமர் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்படிதான் கதை, பத்து அவதாரத்தில் அது ஒன்று எப்படியோ சொல்லிக்கிறாங்க. எப்படி அது அவதாரமாக இருந்தால் கூட ஒரு தாய் வயிற்றில் பிறந்த எதுவுமே இறைவனாகிறது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லாதது மட்டும்தான் இறைவன். அது இறைன்னு தான் சொல்லணும், இறைவன் இறைவள்னு கூட சொல்லக்கூடாது.
அப்பா எங்க?
என் குழந்தை ஹாஸ்பிட்டல் இருக்கா, இன்னும் ரெண்டு நாள்ல சர்ஜரி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் மேடம்.
இது என்ன கதை?
There is some confusion, madam. Please listen, please listen to me, madam.
This Pongal season, come meet the mermaid with over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமுறையில இளைஞர்கள் நிறைய பேரு உணவு அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுவும் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து பரவலா பேசப்படுது. அதை இளைஞர்கள் மத்தியில அப்படின்ட்டு வரும்போது அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சிலர் வந்து ரொம்ப கட்டுப்பாடோட இருப்பாங்க. மாமிசம் அப்படிங்கிறது பிராமணர்கள் சாப்பிடக்கூடாதா எப்படிமா?
அதாவது பிராமணர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, முடிந்த வரையிலும் புலால் அருந்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சைவத்தினுடைய உயிர் கொள்கையே. வள்ளுவரும் அதை வலியுறுத்துறாரு, வள்ளல் பெருமானும் அதை வலியுறுத்துறாரு. என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டதுனால நான் வந்து யாருமே புலால் சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது என்னுடைய வாழ்வியல் முறை, அதனால் நான் சொல்கிறேன். மற்றபடி பிராமணர்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எந்த சட்டத்துலேயும் இருக்கிறதா எனக்கு தெரியாது. பிராமணர்கள் ஒரு காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டவர்கள் தான். அதுக்கு பெரிய ஆதாரம் வந்து அந்த அவங்களுடைய மனுஸ்மிருதியிலேயே இருக்குது. மனுசாஸ்திரம்னு சொல்கிறாங்களே அதுலேயே இருக்குது, அவங்க சாப்பிட்டதாக அதிலே இருக்குது. காலப்போக்கில் அவர்கள் அதை விட்டுட்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதை நல்ல நிலைன்னு தான் சொல்லணும். எது உயிர் கொன்று சாப்பிட்றத அவங்க நிறுத்தினதை நல்ல நிலைன்னு தான் சொல்லணும். மீண்டும் அந்த பாதைக்கு அவங்க போவதும் போகாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம். சாப்பிடக்கூடாது அப்படின்னு யாரையும் யாரும் எந்த காலத்துலேயும் எதையுமே சொல்ல முடியாது. உணவு, உடை இதெல்லாம் அவரவர் தனி மனிதர்களுடைய வ விருப்பம். ஆனால் ஒரு சமுதாயத்துக்குள்ள இந்த சமூகம் இப்படி தான் இருக்கும், இந்த சமூகம் இப்படி தான் இருக்கும்னு ஒரு வரையறை இருக்குது உலகம் முழுவதும். தமிழ் சமூகம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்குது இல்லையா? பார்த்தோன்னே அந்த பொண்ணை பார்த்தா தமிழ் பொண்ணு போல் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அது வந்து ஒரு அடையாளம் அவங்களுக்கு இருக்குது. அந்த அடையாளத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பழக்க வழக்கமும் இருந்தால் நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது. மருத்துவமெல்லாம் என்ன சொல்லுது? அசைவம் சாப்பிட்றத ஒரு வயசுக்கு மேலே சாப்பிடாத, கொஞ்சமாக சாப்பிடு. ஏன்னா அந்த உடம்பு ஏற்றுக்கலை. நம்முடைய உடம்பே வந்து அன்னமய கோஷம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த இலை தழை பழம் காய் கனி இந்த மாதிரி உருவானது தான். பற்களுடைய அமைப்பே அப்படி. விலங்குகளுக்கு தான் அந்த புலால் அப்படிங்கிறது. அது ஏதோ வந்து ஆதி காலத்தில் மனிதன் விலங்கினத்தோட ஒன்றாக இருந்தபோது அந்த மரபணு நம்ம உடம்புல இன்னும் இருக்குது. அதனால தான் ரொம்ப பேருக்கு அதை விட முடியறதில்ல. கேட்குறாங்க, சாப்பிட்ணுன்னு நினைக்கிறாங்க.
ஆனா ஒரு சில மருத்துவர்கள், அ பெரும்பாலான மருத்துவர்கள்னே எடுத்துக்கலாம். அ மாமிசம் அ எடுத்துக்கிறது வந்து உடல் நலத்துக்கு நல்லது நல்லது. ஆரோக்கியமா இருக்கலாம். ஒரு ஒரு ஹெல்த்தியான லைஃப் நம்ம வாழ்றதுக்கு மாமிசம் வந்து நம்ம லைஃப்ல ஒண்ணா இருக்கு அப்படின்றாங்கல்ல. பரிந்துரைக்கிறாங்கல்ல அது நெறைய பேரு. மட்டன் எடுத்துக்கங்க நல்லா இருக்கும். இல்ல கோழி இறைச்சி எடுத்துக்கங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
இல்லை, அதை அதை பற்றி நானும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். சொல்கிறாங்க, அதில் வந்து ஓரளவுக்கு உண்மையும் இருக்கலாம். அது வந்து மனநிலையை பொறுத்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அது சாப்பிட்டாதான்
சாப்பிடுறவங்க மனநிலையா எப்படி?
இல்லை, அது சொல்கிறவங்களுக்கும் அந்த மனநிலை இருக்குது.
ம்.
சொல்கிறத கேட்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை வருதுன்னா அது மனநிலை தானே. இது இதெல்லாம் மனோவியல் தானே. இப்போ அதை சாப்பிட்டா உடம்புக்கு சத்து சத்து சத்துன்னு ஒருத்தரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்தா இவங்களுக்கு திடீர்னு எதுனா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் நாம் அதெல்லாம் சாப்பிடாதனால தான் நம்ம உடம்பு இப்படி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. சில மருத்துவர்கள் வந்து பாலே அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? பாலே சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க சில மருத்துவர்கள். அது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. பால் வந்து கொஞ்சம் கடினமான பொருள் தான், அதுவும் ரத்தம் தானே, கடினமான பொருள் தான். அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு இருக்குது அப்படின்னா அதை சாப்பிடலாம், தவறு ஒன்றும் கிடையாது. சில உடல்கள் வந்து பாலை கூட ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்படி இருக்கும்போது மாமிசத்தை எப்படி ஏற்றுக்கொள்ளும்? ஆனால் டாக்டர்கள் பரிந்துரைக்கிறார்கள். நானும் அதை பற்றி படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அது அதாவது கொஞ்சம் வலிமை குன்றிய ஒரு உடம்புக்கு கொஞ்சம் வலிமை சேர்க்கும்னு டாக்டர்கள் நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க அப்படி. அது வந்து காய்கறியிலே அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குது. அதை விட சடனாக இது உடம்புக்கு வலு கொடுக்கும், அதனால் இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க போல் தெரியுது. எனக்கு அதுலெல்லாம் அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. நான்லாம் வந்து சுத்த சைவம், சுத்த சைவத்துலேயும் கடுஞ்சுத்த சைவம்னு சொல்லணும். அது மாதிரி எனக்கெல்லாம் இப்போ வந்து அதாவது எனக்கு இப்போ எண்பது வயதாக போகுது. நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன சாப்பிட்றேன், நான் என்னை பார்த்து என்ன நீங்கள் தீர்மானம் பண்ணுவீங்க? நல்லா பாட்டி நல்லா சாப்பிடுவாங்க போல இருக்குது, திடமாக தான் இருக்காங்க அப்படி தானே நினைக்கிறீங்க. என்னுடைய மனம்தான் எனக்கு காரணம், வேறு ஒன்றும் கிடையாது.
சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்துச்சு, அன்னபூரணி அப்படின்ட்டு. அந்த திரைப்படத்துல அ
ம் சுற்றி வளைத்து நீ எங்கு வருகிறாய் என்று எனக்கு புரிகிறது. ம்
இல்ல நான் பொதுவா கேட்கிறேன். நான் எல்லாருடைய கேள்வியும் இதுவா இருக்கு.
ம்
அந்த திரைப்படத்துல ஒரு பிராமண வீட்டு பெண் செஃப் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க வந்து போயிட்டு அ இறைச்சிலாம் சமைக்கிறாங்க, நான்வெஜ்லாம் சமைக்கிறாங்க அப்படின்னும்போது, அந்த திரைப்படத்துக்கு இப்போ ஒரு எதிர்ப்பு எழுந்திருக்கு. திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு மூன்று வாரங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப அந்த திரைப்படம் வந்து பிராமணர்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்ட்டு ஒரு வாதம் வருது. அப்ப பிராமணரா பிறந்துட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்ச வேலைய கூட செய்யக்கூடாது அவங்க.
பிராமணர்களுக்கு இதில் என்ன எதிர்ப்பு இருக்குது? பிராமணர்களை வந்து இழிவுபடுத்துகிறதோ அல்லது அவங்கள அவங்களுக்கு எதிராக இந்த திரைப்படம் சித்தரிக்கப்பட்டிருக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ஏன்னா ஒரு பிராமண வீட்ல வளர்ந்த ஒரு பெண்ணு.
பிரா ஒரு பிராமண பெண்ணே இருக்கட்டும், அவள் அதை தொழில் ரீதியாக இப்போ இந்த சபரிமலைக்கு போகிறாங்க, ஐயப்பன் மாலை போட்டுக்கிட்டு கறி கடை வச்சுருக்காரு. அந்த கறி வெட்டி விற்பனை பண்ணிவிட்டு அப்புறமா போய் குளிச்சுட்டு திருநீர் பூசிட்டு அவர் செய்கிறாரு. அதுவும் செய்யலாமா? அதை ஏற்றுக்கிறாங்களா? அதை ஏற்றுக்கிறாங்களா? அப்படி பார்த்தா அந்த சபரிமலைக்கு ரொம்ப பேர் போக மாட்டானே. மீன் விற்கிறான், மாலை போட்டிருக்கான், கறி விற்கிறான். அப்போ அது இப்போ விற்பனை பண்ணும்போது அதை சமைச்சா என்ன? அந்த அம்மா சாப்பிட்டான்னா அதை பற்றி கூட ஏதோ ஒரு கருத்து பேசலாம். அவள் வந்து ஒரு தொ தொழில் கேட்ரிங் தொழில் தானே பண்ணுறா, அதில் என்ன எதிர்ப்பு என்ன இருக்குது? அது வந்து அதை அவங்களுக்கு எதிராக இந்த படம் எடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறது, சித்தரிக்கப்ப அதெல்லாம் அது ரொம்ப அதெல்லாம் ஓவர் அதிகமான ஒரு, அதாவது எதுவுமே நீ வந்து எங்களை பற்றி எதுவுமே சொல்ல, அப்படியெல்லாம் உலகத்தில் வாழ முடியாது. ஒரு அரசியல் தலைவர் இருக்கார் அப்படின்னா அவருடைய செயல்களை ஃபுல்லாக அவர் ஆட்சியில் இருக்கிறவரெல்லாம் அவரை பற்றி விமர்சிக்கிறோம். அது மாதிரி ஒரு ஒரு ஜாதி இருந்தாலும் அதை விமர்சிப்பாங்க தான், ஒரு இனம் இருந்தாலும் அது விமர்சிக்கப்படுவதாகத்தான் இருக்கிறது. இந்த உலகத்துக்குள்ளே இந்த நாட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு அப்படி தான் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தான் நம்ம வாழ முடியுமே தவிர, நாம் வந்து நான் ரொம்ப உயர்ந்த இது, என்னை பற்றி யாரும் பேசக்கூடாது, எந்த சர்வாதிகாரியும் இதெல்லாம் நிலைநிறுத்த முடியாது. அதனால் ஒரு பிராமண வீட்டில் பிறந்த ஒரு பிராமண பெண்ணு ஒரு கேட்ரிங் வச்சு நடத்துகிறா அப்படின்னா அவள் தொழில் தொழில் தர்மம்னா அது செய்து தான் ஆகணும். இப்போ சினிமாவுக்கு வருதுங்க பாவம் பொம்பளை பிள்ளைங்க நடிக்கிறதுக்கு, என்னென்ன அலங்கோலத்துக்கு ஆளாகுது. ஏன்னா அந்த தொழிலுக்காக வந்துடுச்சுங்க. அப்படி தான் அதை வந்து நான் என் பொண்ணு இப்படி போச்சு இந்த சினிமாவில் நடிச்சது, அதனால் எனக்கு இனிமேல் பொண்ணு இல்லைன்னு அந்த நடிகையோட அம்மா சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அந்த தொழிலில் ஏன் இறங்குன அப்படிங்கிறது தானே கேள்வியாக வரும். அதனால் ஒரு கேட்ரிங் வச்சுருக்க ஒரு பொ ஒரு வச்சுருக்கா, அதை பெண்ணோ ஆணோ யாரோ வச்சுருக்காங்கன்னா அந்த தொழில் தர்மம் செய்து தான் ஆகணும். இப்போ அதுக்கு தானே நல்லா அடையாளமாக சைவ சாப்பாடு எங்கே கிடைக்கும் அப்படின்னு போட்டுறாங்க. அது மாதிரி அன்னபூரணி என்ன பண்ணியிருக்கணும், சைவம் மட்டும்தான் சமைப்பேன்னு சொல்லியிருக்கணும் ஆரம்பத்திலேயே, இல்லையா? சொல்லியிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. அது நான் எல்லாம் சமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கோம் போல இருக்குது.
சைவர்கள், வைணவர்கள் அப்படின்னா ஒரு சின்ன முர முரண்பாடு இருக்க மாதிரி தான் வெளியே தெரியுது. சைவர்கள் அப்படின்னா வைணவர்களுக்கு வந்து நாங்க தான் வசதி அப்படின்னும், வைணவர்கள் இருக்காங்க அப்படின்னா சைவர்களுக்கு நாங்க தான் வசதி அப்படின்ற மாதிரியும். ஸோ இவங்களுக்கு மத்தியில யார் முழுமையா இறைச்சி சாப்பிட மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதாவது இப்போ யாருமே முழுமையாக இறைச்சி சாப்பிடாதவங்கன்னு யாரையுமே அடையாளம் எந்த இனத்தையும் காட்ட முடியாது. சைவர்களாக இருக்கட்டும், வைணவர்களாக இருக்கட்டும். வைணவர்கள்லையும் அதெல்லாம் சாப்பிடக்கூடியவங்க இருக்காங்க, சைவர்கள்லையும் சாப்பிடக்கூடிய இருக்காங்க. அதாவது சைவம் அப்படின்னாக்கா அது வந்து சிவனை வணங்குபவர்கள் சைவர்கள், உணவின் அடிப்படையில் அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சமுதாயத்தில் ஒரு சொல்லுக்குரிய பொருளை விளங்க வைப்பது தான் பெரிய விஷயமா இருக்குது.
நிச்சயமா. ஏன்னா சைவர்கள் வந்து இறைச்சி கூட சாப்பிடுவாங்க, அவங்க வந்து சிவனை வழிபடுறவங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
வைணவர்கள் அப்படின்னா அவங்க பெருமாளை கும்பிடுவர்கள், அவங்க தான் வந்து சுத்த பிராமணர்கள், அவங்க வந்து இறைச்சி கும்பிட சாப்பிட மாட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வைணவர்களும் சாப்பிடுகிறார்கள். சைவர்களில் எப்படி சாப்பிட்றவங்க இருக்காங்களோ அதே போல் வைணவர்கள்லையும் சாப்பிட்றவங்க இருக்காங்க. இல்லைன்னெல்லாம் மறுக்கவே முடியாது. இருக்கிறாங்கன்னு நம்மளால எல்லாம் அடையாளம் காட்ட முடியும், புரியுதுங்களா? அதனால் அப்படியெல்லாம் ஒன்றும் சைவர்கள்லாம் சாப்பிடக்கூடியவங்க, வைணவர்கள் சாப்பிடாதவர்கள், வைணவர்கள் சாப்பிடக்கூடியவர்கள், சைவர்கள் சாப்பிடாதவர்கள்னு ஒன்றுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் இருக்கிறவங்க அதில் ஒரு பகுதியினர் அந்த ப பழக்கத்தில் அப்படியே இருக்காங்க. அதை அதிலேருந்து நீங்கியவர்கள் நீண்ட நெடுங்காலமாக நீங்கினவங்க அப்படி அதை பரம்பரையாக கொண்டு போகிறாங்க. அதில் கூட ஒன்று ரெண்டு உருகிட்டு போயிடுது. என்னென்னா வெளிநாட்டுக்கு போகிறான், மிலிட்ரிக்கு போகிறான், அங்கே போகிறான், இங்கே போகிறான், கிடைக்கல, அதை சாப்பிட்டேன், அது ப நல்லா தான் இருந்துச்சு, அவ்வளோதான், நீங்கள் வேணால் சமைக்க வேண்டாம், வெளியில் சாப்பிட்டுறோம், இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஒன்றும் மூடி மறைக்கலாம் கூடாது. இப்போ நாங்கள் வந்து சைவர்கள் தான், எங்களுடைய பரம்பரையே சைவ பரம்பரை தான். அதில் வந்து நான் பிற பிறக்கிறதுக்கு முன்னாலேயே என்னுடைய அம்மா கூட பிறந்த சகோதரர் ஈரான் ஈராக்கெல்லாம் போயிருக்காரு. இந்த எண்ணெய் கம்பெனியில் வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க. போய் அங்கே போனால் அங்கெல்லாம் எல்லாம் இந்த மாதிரியான உணவுகள் தான். இவர் முதல்ல ஆ ஊ அப்படி இப்படி ஐயோ என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எதோ பார்த்துருக்காரு. எப்போ நான் பிறக்கிறதுக்கு முன்னால், எனக்கு இப்போ எண்பது வயசாக போகுதுன்னு சொன்னேன்ல, அப்போ அவருக்கு அவர் எப்படி இருந்திருப்பார், எவ்வளவு சுத்தம். அதாவது இப்போ உங்கள் கூட எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் உங்கள் கூட ஒரு தண்ணி குடிச்சிட்டா கூட வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு சைவர். யார் வீட்டுக்கு போயும் தண்ணி குடிக்க மாட்டாங்க. யாராவது இங்கே வந்து தண்ணி கேட்டால் அந்த தண்ணி குடிச்சிட்டு அவங்க வைக்கிறாங்கல்ல டம்ளர், அதை அப்படியே வச்சுருப்பாங்க. அவங்க போகிற வரலையும் எடுக்க மாட்டாங்க. அவங்க போன பிறகு அதை தண்ணி தெளித்து தான் எடுப்பாங்க. எப்படிப்பட்ட சைவம் மனிதர்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. என் வயசுக்கே நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ கொடுமைகளை. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்த என்னுடைய தாய் மாமா அப்படி வெளிநாடு போய் அங்கே போய் கடந்து அவஸ்தைப்பட்டு சாப்பிட பழகிட்டு இங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், அது ஃப்ரை பண்ணால் அப்படி இருக்கும், இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அதாக இருக்கும், எப்படி இருந்திருக்கும் இவங்களுக்கு குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு. அப்படி இப்படி இருந்து அப்புறம் க திருமணம் பண்ணி அவர் குடும்பத்தோடு போயிட்டார். குடும்பத்தோடு போய் அங்கேயே நாலு குழந்தை பிறந்திருக்கு. சாப்பிடாம இருந்திருப்பாங்களா? அது மாதிரி ஒவ்வொரு சைவ குடும்பங்கள்லேருந்து எப்படி எப்படியோ போயிருக்காங்க. அது மாதிரி தான் வைணவ குடும்பங்கள்ல இருந்தோம்.
இல்ல, இங்க வேதங்கள்லயே எழுதப்பட்டிருக்கா இறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்? இல்ல மக்களா அதை புரிஞ்சுக்கிட்டு அதை தொடர்ந்து வழிபட ஆரம்பிச்சுட்டாங்களா?
அதாவது வேதம்னு சொன்னாக்க வேதத்தில் இருக்கா என்னங்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. வேதத்தில் வந்து மனுஸ்மிருதியில் அந்த வேள்வி செய்து போ வேள்வி செய்த செய்கிறவங்க ஒரு நல்ல கொழுத்த கன்று குட்டியை அந்த வேள்வியில் போட்டு அவங்க அதை சாப்பிடலான்னு இருக்குது. அதுக்கு மேலே உள்ள ரிக்வேதம் யஜுர்வேதத்துல எல்லாம் அதை பற்றியெல்லாம் தகவல்கள் பெருசாக கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் சாப்பிடலான்னு இருக்க தவிர சாப்பிடக்கூடாது. ஆனால் நமக்கு வந்து புலால் அருந்தக்கூடாதுன்னு நம்முடைய தமிழர்களுடைய வேதம் திருமந்திரம். அந்த திருமந்திரத்தில் இருக்குது, திருக்குறளில் இருக்குது, திரு அருட்பாவில் இருக்குது. அதனால் எங்களுக்கு தான் வந்து அது வலியுறுத்தப்பட்டிருக்குது. யார்? சைவர்களுக்கு புலால் அருந்தக்கூடாதுங்கிறது ரொம்ப வலிமையாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் இதுலேயும் எவ்வளோ பேர் திசை மாதிரியெல்லாம் போயிருக்காங்க. அதனால் வேதத்தில் இருக்குது, அதை கடைபிடிக்கிறோம். அதில் அவங்க வந்து அதாவது வேதம் என்பது ஆரியர்கள் செய்தது. ஆரியர்கள் வந்து க புலால் மறுத்ததாகவெல்லாம் தகவல் கிடையாது. ஆரியர்கள் புலாலை மறுத்ததாக தகவல் கிடையாது. அதனால் அந்த வேதத்துல எல்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்து இந்த மக்களை பார்த்து தான் அவங்க எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. இந்த புலாலை நீக்குவது என்பதே நம்மை பார்த்து தான் அவங்க கற்றுக்கிட்டாங்க. அதனால் அவர்களுடைய வேதப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்முடைய வள்ளுவனுடைய திருக்குறள் படி, திருமூலருடைய திருமந்திரப்படி, வள்ளலாருடைய அருட்பாப்படி அதுதான் க சரியான உதாரணம்.
மனுஸ்மிருதியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்ம தப்பா செஞ்சுட்டா அதற்கான தண்டனைகள் அப்படிங்கிறது இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி சைவத்தை சார்ந்தவர்களும் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, இல்லை வந்து இறைச்சியே சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அதற்கான தண்டனையோ ஏதாவது இருக்கா? இல்ல சரி தவறு அப்படின்ற விஷயம் இருக்கா அதுல?
தன் உடல் ஓம்புவதற்காக பிற உயிரை கொன்று அருந்துபவன் மீள முடியாத நரகத்துக்கு போவாங்கிற அர்த்தத்தில் வள்ளுவரே சொல்லியிருக்கார். அதாவது சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அது மிக பெ கொடிய பாவம் அப்படிங்கிறது நம்முடைய நம்முடைய சைவர்களுடைய நூல்கள்லேயே இருக்குது. புலால் அருந்துபவர்கள் பிற இனத்தார், புலால் அருந்தாதவர்கள் நம்முடைய உறவினத்தார் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறார். புலால் அருந்தாதவர்கள், புலாலை விட்டவர்கள்லாம் நம்முடைய உறவினத்தார், புலாலை மேற்கொள்பவர்கள் பிறவினத்தார் அப்படின்னு சொல்கிறார் வள்ளலார் சொல்கிறார். அப்போது நம்ம நம்மளேருந்து அவங்க வேறுபட்டவங்க. அவ அது மட்டும் இல்லை, வள்ளல் பெருமான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த புலால அருந்துபவனுக்கு பசிக்குதுன்னு கேட்டால் சோறு மட்டும் கொடுக்கணுமே தவிர அவனுக்கு வேற எந்த கஷ்டம் வந்தாலும் நீ உதவி செய்யக்கூடாதுங்கிறார். வள்ளல் பெருமான் வார்த்தைக்கு மேலே ஒரு வார்த்தை உலகத்தில் கிடையாது. அவர் வந்து இரக்கத்தின் திருவுரு. அவரே சொல்றார், அவனுக்கு நோய் வந்துதா, நொடி வந்துதா, கஷ்டம் வந்ததா பார்க்கவே பார்க்காத அவனேங்கிறாரு. ஏன்னா அவன் உயிர் கொலை செய்தவன். புலால் உண்டவனுக்கு பசிக்கு உணவு தருவதை தவிர வேற எதுவுமே அவனுக்கு உதவி செய்யக்கூடாதுங்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? தண்டனை எல்லாம் கிடையாது.
அப்ப இன்னொரு உயிரை வந்து நம்ம கொல்லக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் அதனுடைய ஒரே நோக்கம்.
ஆமாம்,
அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது.
அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. வேற அதுவும் சைவர்களுக்கு வந்து இந்த தீட்டு கீட்டு அது இது ஜாதி எதுவுமே கிடையாது. சைவர்களுக்கு
எல்லா வகையான தீட்டுன்னு சொல்றாங்களே எல்லாமே.
எந்த தீட்டம், இந்த மாத விளக்கு அது இது லொட்டு இது இந்த கதையெல்லாம் ஆ அதெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது.
குழந்தை பிறந்தாலும் தீட்டு, இறந்துட்டாலும் தீட்டு.
சைவர்களுக்கு, சிவனை வணங்குபவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. தமிழனுக்கு மதம் கிடையாது, சைவனுக்கு ஜாதி கிடையாது.
அப்புறம் இன்னொன்னுமா, இப்ப சைவர்கள் சிவன் கோவிலுக்கு போறாங்க அப்படின்னும் போது எல்லாருமே எல்லா கோயிலுக்கும் போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வைணவ கோவில், அத பெருமாள் கோவிலுக்கும் போறாங்க, சிவன் கோவிலுக்கும் போறாங்க. சைவர்களா இருந்தாலும் சரி, வைணவர்களா இருந்தாலும் சரி. இறைச்சி சாப்பிட்டு கோவிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்?
புலால் அருந்தியவன் வந்து கரு கருவறைக்குள்ளே வந்தான் அப்படின்னாக்க அங்கே வந்து அது மாசுபட்டு போயிடுது. அவருக்கு வந்து பு உயிர் கொலை தானே ஆகாது. உயிர் கொலை செய்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தான்னா அதுதான் தீட்டு எங்களுக்கு, வேற ஒன்றுமே தீட்டு கிடையாது.
ஆனா இன்னொன்னு, கடவுள்களே வந்து விலங்குகள் வதம் பண்ணிருக்காங்க நிறைய அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் ராமர் அவதாரம் எடுத்திருக்கும் போது மான கொன்னாரு, அப்ப ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மான் கறி சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது எந்த அளவுக்கு கற்பனை, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
இப்போ முதல்ல வந்து ராமர் வந்து கடவுள் கிடையாதுல்ல,
ம். இன்னொரு பக்கம் சிவனே வந்து புலித்தோலை தான் வந்து போட்டிருப்பாரு இடுப்புல.
அவர் மனிதர் தானே. ஆமாம், அது தன்னை கொல்ல கொல்லுவதற்காக, அதாவது தன்னை கொல்ல வந்த புலிக்கு மோட்சம் கொடுத்துருக்காரு.
அதனால கொல்லாம ம்.
அதை கொன்றாருன்னு கூட சொல்லக்கூடாது. அதாவது தாருகாவனத்து முனிவர்கள் இறைவன் சிவபெருமானை அழிப்பதற்காக புலியை ஏவி விடுறாங்க, வேள்வி செய்து புலியை ஏவி விடுறாங்க. அந்த புலி வந்து சும்மா ஒரு அஞ்சடி ஆறு அடி உயரத்தில் இல்லை, அது வானத்துக்கும் பூமிக்குமா இருக்குது. அந்த புலி வந்து இறைவனை கொல்லணுங்கிற நோக்கத்தோடு வரும்போது இறைவன் வந்து தண்டிக்கக்கூடியவர்ல, தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடியவர் இறைவன் சிவபெருமான். மன்னிப்பெல்லாம் கிடையாது, வார வாரமும் மன்னிப்பு கிடையாது, மாதம் மாதமும் மன்னிப்பு கிடையாது. புரியுதா? தவறு செய்தால் தண்டனை தான். இப்போ இறைவனையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புலியை ஒருத்தன் ஏவ விட்றான்னா அவனையெல்லாம் சும்மா விட்டுருவார் அவர். புலியவும் சும்மா விடக்கூடாதுல்ல. அந்த புலியை எடுத்து அந்த புலிக்கு மோட்சம் கொடுக்கும் பொருட்டு தான் இந்த உடையாக அணிஞ்சுக்கிறாரு. அதை கொன்றது
இல்ல அந்த இடத்துல அதை கொல்றது அப்படிங்கிறது அதுவும் ஒரு வகை ஒரு வகையான வதை தானே, வதம் தானே.
அதான். அதாவது இப்போ அது உயிர் வதை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நம்மளை பாம்பு கடிக்க வந்தால் பாம்பு கடிக்க வந்தால் கொல்லத்தானே செய்வோம். நாம் சாப்பிட்றதுக்காக கொல்றதுக்கும் நம்ம வந்து கடிக்க வர்றதை காப்பா நம் தற்காப்புக்காக செய்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அது வித்தியாசம் இருக்குதே. தனக்கு தவறு இழைக்க ஒருத்தன் ஏற்படுறான்னா அவனை கொல்ற கொலை பண்ணுறதுல தப்பே கிடையாது. அது மாதிரி தான் அதுவும்.
ராமர் சாப்பிட்டதை கேட்டதுனே, ராமர் வந்து ஏதோ ஒரு இடத்துல மான் கறி சாப்பிட்டாரு,
ராமர் வந்து ராமர் க முதல்ல கடவுள் கிடையாது, ராமர் மனிதர் தான்
பெருமாளுடைய ஒரு அவதாரமா தான் ராமர் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்படி தான் கதை, பத்து அவதாரத்தில் அது ஒன்று எப்படியோ சொல்லிக்கிறாங்க. எப்படி அது அவதாரமாக இருந்தால் கூட ஒரு தாய் வயிற்றில் பிறந்த எதுவுமே இறைவனாகிறது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லாதது மட்டும்தான் இறைவன். அது இறைன்னு தான் சொல்லணும், இறைவன் இறைவள்னு கூட சொல்லக்கூடாது. இறை அது அவன் அவள் அப்படிங்கிறாரு சிவஞான போதத்தில். அதனால் அதான் பிறப்பும் இறப்பும் இல்லாதது எதுவோ அதுதான் இறை. அது வந்து மனிதனால் உணர முடியுமே தவிர காண முடியாத ஒரு பேராற்றல். அந்த பேராற்றலை பார்க்கணுங்கிற ஆசையில் அதுக்கு சிவன் சிவபெருமான்னு பேர் வச்சு அதுக்கு ஏதேதோ வடிவம் கொடுத்து அதை மனித வடிவம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சிவலிங்க வடிவம் கொடுத்துருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். சிவபெருமானுக்கு மனித வடிவம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் சிவலிங்க வடிவத்தை, சதாசிவ வடிவத்தை கொடுத்துருக்காங்க. பிற்காலத்தில் வந்தவர்கள் ஆ அது எப்படி கல்லாவே நம்ம பார்க்குறது அப்படின்னு மனித வடிவத்தை கொடுத்தாங்க. மனித வடிவம் அதுக்கு வேற ஒரு பொண்டாட்டி வேற, சரி இருக்கட்டும் அம்மா இருக்கிறாங்க, அம்மா தானே அம்மா அப்பா அப்படின்னு. அதுக்கு மே அதுக்கு மேலே இன்னொரு பொண்டாட்டி, அப்புறம் அதுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சு ஒரு பொண்டாட்டி, தெரியாமல் ஒரு பொண்டாட்டி, இப்படி இதெல்லாம் கதை. இதெல்லாம் இதெல்லாம் உண்மையே கிடையாது. அது மாதிரி ராமர் வந்து தாய் வயிற்றிலேருந்து பிறந்தார்.
தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்தார். சரயு நதியில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டார். அவர் கடவுள் கிடையாது, மனிதர். மனிதர்லேயே உயர்ந்த மனிதன், நல்ல மனிதர், சிறந்த அரசன். ஒரு ஒரு சலவை தொழிலாளி ஒரு தவறாக பேசிட்டாருங்கிறதுக்காக தன்னுடைய கர்ப்பிணி மனைவியை காட்டில் கொண்டு போய் விட சொன்னவர். என்னன்னா அந்த பழிச்சொல் கேட்கக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி ஒரு தர்மம் நியாயத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு மனிதன். அவரும் சில நேரங்களில் தவறு பண்ணியிருக்காரு. இப்போ தற்காப்புக்கு பாம்பு அடிக்கிற மாதிரி அவரும் சில தவறுகள் பண்ணியிருக்காரு. அதனால் எந்த எந்த வகையில் பார்த்தாலும் அவர் மனிதர் தான். அதனால் அவர் மான்கறி சாப்பிட்டாரா, மீன் சாப்பிட்டாரா, வனத்தில் இருக்கும்போது என்னென்ன இதை சாப்பிட்டாரு, அதெல்லாம் ஆராய்ச்சியும் தேவையில்லை, அது கேள்விக்கும் இடம் கிடையாது.
அப்பா எங்க?
என் குழந்தை ஹாஸ்பிட்டல் இருக்கா, இன்னும் ரெண்டு நாள்ல சர்ஜரி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க மேடம்.
இது என்ன கதை?
There is some confusion, madam. Please listen, please listen to me, madam.
This Pongal season, come meet the mermaid with over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.